ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இன்று இளந்தளிர்ல பார்த்தீங்க அப்படின்னாக்க கொடையாளி, அதாவது தான தர்மங்களை சிறந்தவர் யார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு சமயம் வந்து அர்ஜுனர் கேட்குறாரு கிருஷ்ணர்கிட்ட, கிருஷ்ணா, நீ என்னுடைய அண்ணா தர்மர் வந்தானா நிறைய தான தர்மங்கள்லாம் செய்கிறாரு, நீ எப்படி வந்து இந்த கொடையாளிங்கிற வார்த்தைக்கு வந்து கர்ணனை வந்து நீ உதாரணமாகவும் முக்கியத்துவமாகவும் காட்டுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு கிருஷ்ணர் சிரிச்சுட்டு, அப்படியா நான் உனக்கு விளக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வா வெளியில போகலான்னு அழைச்சிட்டு போறாரு. ரெண்டு பேரும் முனிவர் வேஷத்துல போறாங்க. அங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து தர்மருடைய மாளிகைக்கு போறாங்க. தர்மர் மாளிகைக்குள்ள போனோன்னே வந்து கிருஷ்ணர் கேட்குறாரு, இப்போ வந்து எனக்கு யஜ்ஞம் பண்ணணும், அதுக்கு வந்து உடனடியாக எனக்கு வந்து சந்தன கட்டைகள்லாம் தேவையா இருக்குது தர்மா, எனக்கு நீ எப்படியா ஏற்பாடு பண்ணி கொடு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா வெளியில பார்த்தீங்கன்னா அந்த மழை, சரியான மழை அப்படி இருக்குது, மழையும் காத்துமா இருக்குது. ஆனால் தர்மர் என்ன பண்றாரு, கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு என்ன சொல்றாரு, ஆஹ் இப்போ என்னால் உதவ முடியாது கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆஹ் சரி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சிரிச்சுட்டு வெளியில வந்துடுறாரு. திருப்பி ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, கர்ணனுடைய மாளிகைக்கு போறாங்க. கர்ணனுடைய மாளிகைக்கு போயிட்டு அங்க வந்து கிருஷ்ணர் கேட்குறாரு, அதே மழை தான், அப்பயும் மழை தான் பெஞ்சிட்டு இருக்குது. ஆஹ் கிருஷ்ணர் கேட்குறாரு, எனக்கு யஜ்ஞத்துக்கு ஆஹ் நிறைய இந்த சந்தன மரக்கட்டையெல்லாம் வேணும் கர்ணா, எனக்கு உடனடியாக ஏற்பாடு பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொன்னதும் உடனே தாமதிக்காம என்ன பண்றாரு கர்ணன் வந்து கோடாலி எடுக்கிறாரு. தன்னுடைய அந்த மாளிகையில இருக்கிற அந்த கதவு, ஜன்னல் எல்லாமே வந்து சந்தன மரத்தால் ஆனது இல்லையா, அதை எல்லாத்தையும் உடைக்கிறாரு. உடைச்சி பீஸ் பீஸ் ஆக்கி இந்த வேணுங்கிறத எடுத்துக்கோ கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. உடனே கிருஷ்ணர் சிரிச்சுட்டு வாங்கிட்டு வெளியில வந்துடுறாரு. வெளியில வந்துட்டு அர்ஜுனனை பார்த்து சொல்றாரு, இப்ப புரியுதா நான் ஏன் கர்ணனுக்கு வந்து கொடையாளி அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு இப்ப புரியுதா அப்படின்னு சொல்லி அர்ஜுனனை பார்த்து கேட்கிறாரு. அர்ஜுனன் வந்து கர்ணனுடைய கொடையாள கொடை வள்ளலை பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிடுறான், ரொம்ப வியந்து போயிடுறான். என்னை மன்னிச்சிரு கிருஷ்ணா, நான் வந்து ஆஹ் தர்மரும் தர்மர் தான் வந்து முக்கியமானவர் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு அர்ஜுனர். இதுல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா கடவுள் வந்து நம்மளை எப்பயுமே கண்காணிச்சுட்டு தான் இருக்காரு. நாம தான் நினச்சிட்டு இருக்கிறோம், கடவுளுக்கு வந்து அவரு பெரியவர், நாம சின்னவங்க இல்லை, நாம தான் பெரியவங்க, மற்றவங்க சின்னவங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படிலாம் கிடையாது. நம்மளுடைய பக்தியை வந்து அவர் கண்காணிச்சுட்டே இருப்பார். அந்த பக்தி வந்து அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. நாம நினச்சிருப்போம் பெரிய பக்திமான் அப்படின்னு, மற்றவங்க பக்தி பண்ணலையே அப்படின்லாம் நினச்சிருப்போம். ஆனால் யார் பக்தர் அப்படிங்கிறத கடவுள் தான் வந்து உணர்த்துவார், கிருஷ்ணர் மட்டும்தான் வந்து உணர்த்த முடியும் அப்படிங்கிறதான் இன்னைய இன்றைய இளந்தளிரோட ஒரு கருத்தை நான் முன்வைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்றும் உங்கள் கலைச்செல்வி. நன்றி, வணக்கம்.